சிம்பிளான டேஸ்டான பேக்கரி ஸ்டைலில் ஒரு almond brownie பார்க்க போகிறோம். இது வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு பத்து நிமிஷத்தில் பண்ணிடலாம். எலக்ட்ரிக் பீட்டர்லாம் தேவையே இல்லை. குழந்தைங்க வந்து ஸ்கூலுக்கு ஸ்நாக்ஸாக எடுத்துகிட்டு போகலாம், ஈவினிங் சாப்பிட்லாம், டீ காஃபிக்கு எல்லாத்துக்குமே எடுத்துக்கலாம். இது வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் சேல்ஸ் பண்ணுற மாதிரி இருந்தால் கூட இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாகவும் சாஃப்டாகவும் பர்ஃபெக்டாகவும் இருக்கும். இதுக்கு தேவையான பொருட்கள் கொடுத்துருக்கேன், நீங்கள் பார்த்துக்கலாம். இதில் ஆல்மண்ட் போட்டுக்கிறதுனால நல்ல ஹெல்த்தியானது கூட. இதில் Brown sugar நான் அதிகமாக போட்டிருக்கேன். அதாவது சுகரை விட எந்த அளவுக்கு சாஃப்டாக இருக்குது பாருங்கள். ஸோ இதே மாதிரி பண்ணணும் அப்படின்னா நான் சொல்கிற ப்ரொசீஜரை ஒன்று விடாமல் அப்படியே கரெக்டாக பண்ணிங்க அப்படின்னா ஈஸியாக நீங்களும் ப்ரௌனி பண்ணிடலாம். முதல்ல பேக்கிங் டின் எடுத்துக்கணும். அதில் இது மாதிரி பட்டர் ஷீட்டை வந்து போட்டுக்கோங்க. நான் கட் பண்ண மாதிரியே பண்ணிங்க அப்படின்னா ஒரே ஒரு நிமிஷத்துக்குள்ளே நம்ம என்ன பண்ணலாம் அப்படின்னா அதுக்கு ரெடி பண்ணிடலாம். அந்த பே பேக்கிங் ஷீட்டை நாலு எஜஸையும் கட் பண்ணிவிட்டு அப்படியே ப்ரெஷர் கொடுத்திங்கன்னா உள்ளே போய்டும். இப்போது ஒரு அறுபது கிராம் பட்டரும் நூறு கிராமில் டார்க் சாக்லேட் எடுத்துகிட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் மட்டும் ஹீட் பண்ணிங்கன்னா நல்லா மெல்ட் ஆகிடும். இது டபுள் பாய்லர் மெத்தடையும் பண்ணலாம், மைக்ரோவேலையும் பண்ணலாம். இப்போ வந்து பார்த்திங்கன்னா மூணு எக் எடுத்துகிட்டு கொஞ்சம் மட்டும் நான் Vanilla essence போட்டிருக்கேன். ஒரு ஒரு டீஸ்பூன் இருக்கும். இது வந்து போடுறதுனால அந்த எக்கோட ஸ்மெல் வந்து பார்த்திங்கன்னா போயிடும் Vanilla essence போடுறதுனால. இதை ஒரு நிமிஷம் இல்லை ரெண்டு நிமிஷம் மட்டும் பீட் பண்ணுங்கள். இதுக்கப்புறம் Brown sugar ஒரு அரை கப், Powdered sugar ஒரு கால் கப் எடுத்துக்கலாம். அதையும் நல்லா பீட் பண்ணுங்கள். இன்கேஸ் Brown sugar இல்லைன்னா நீங்கள் வெல்லம் போட்டுக்கலாம். அப்படி இல்லைங்கிற பட்சத்தில் நீங்கள் பவுடர் சுகரே வந்து முக்கால் கப் போட்டுக்கலாம். டேஸ்ட்டுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. இப்போது இது பார்த்தீங்கன்னா ரெண்டு நிமிஷம் ஆஃப் பண்ணிட்டோம். இது நல்லா திக்காக லம்ஸ் எல்லாம் எல்லாம் வந்துடுச்சு. So dark chocolate ready. இதையும் நம்ம வந்து போட்டுடலாம். இது வந்து ரொம்ப சூடாக ஊற்றிடாதீங்க, ஓரளவுக்கு வெது வெதுப்பாக கூட நீங்கள் ஊற்றலாம், ஒன்றும் பிரச்சனையும் இல்லை. முதல்ல இதை மிக்ஸ் பண்ணணும். அப்போ தான் வந்து பார்த்தீங்கன்னா எக்கு, பட்டர், அந்த டார்க் சாக்லேட் எல்லாம் ஒரு நல்ல ஒரு ஷைனி கன்சிஸ்டன்சி கொடுக்கும், ஷைனிங்காக இருக்கும். இது மாதிரி ஒரு ரெண்டு நிமிஷம் பீட் பண்ணிவிடுங்க. இதுக்கப்புறம் மைதா மைதா இல்லை கோதுமை மாவு ஒரு அரை கப் போட்டுக்கலாம். நீங்கள் ராகி ப்ரௌனி பண்ணிங்கன்னா ஹாஃப் கப் போட்டுக்கோங்க. இப்போது Cocoa powder ஒரு கால் கப், அதையும் நல்லா சலிச்சு எடுத்துடலாம். ஸோ இப்படி சலிக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா ப்ரௌனி வந்து ஸ்மூத்தாக இருக்கும், லம்ஸ் இருக்கக்கூடாது. மெயினாக கேக்குக்கு தான் ரொம்ப இம்பார்ட்டண்ட், கேக்குக்கும் ப்ரௌனிக்கும். இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா பேக்கிங் பவுடர், பேக்கிங் சோடா போட மாட்டோம் ப்ரௌனியில் மட்டும்.
பிரவுனி ரெண்டு விதமாக சாப்பிட்லாம். ஒன்று ரொம்ப ஸ்பாஞ்சியாக இருக்கும், இன்னொன்று நல்ல சாக்லேட்டியாக இருக்கும். ஸோ உங்களுக்கு என்ன வேணும்னு நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க. இப்போ பேட்டர் வந்து பார்த்திங்கன்னா இது மாதிரி ஷைனிங்காக ஓரளவுக்கு திக்காக ஃப்ளோயிங் கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ அப்படி இருக்கும்போது வந்து பார்த்திங்க அப்படின்னா மேலே வந்து நல்ல ஷைனிங்காக வரும். நல்லா மிக்ஸ் பண்ணி எடுத்துருங்க. உங்களுக்கு பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ ஷைனிங்காக இருக்குன்ட்டு. இப்போது இதுக்கு எந்த நட்ஸ் வேணாலும் நீங்கள் போடலாம். பாதாம், பிஸ்தா, முந்திரி, வால்நட் எது வேணாலும் நீங்கள் போடலாம். இல்லை சாக்லேட்ஸ் வந்து இருந்ததுன்னா சாக்லேட்ஸ் கூட நிறைய போட்டுக்கலாம் நீங்கள். அதாவது டார்க் சாக்லேட், மில்க் சாக்லேட் கூட போட்டுக்கலாம், சாக்லேட் சிப்ஸ் போட்டுக்கலாம். ஸோ கொஞ்சம் ஹெல்த்தியாக இருக்கணுங்கிறக்காக குழந்தைகளுக்காக நான் நட்ஸ் வந்து போடுறேன். ஒரு கால் கப் நட்ஸை ஆல்மண்டை நல்லா வந்து சாப் பண்ணிவிட்டு இதில் போட்டுறேன். இது ரோஸ்ட் பண்ணணும் அவசியம் இல்லை, பேக் பண்ணும்போதே நல்லா ரோஸ்ட் ஆகிடும். ஸோ இதை மிக்ஸ் பண்ணிட்டோம். ட்ரேயில் வந்து ஊற்றிடலாம். ஊற்றுனதுக்கப்புறம் அப்புறமா ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறணும். இந்த ஸ்டேஜை நீங்கள் கவனமாக பார்த்துக்கணும். ஏன் அப்படின்னா எனக்கே நான் பேக் பண்ணும்போது ஸ்டார்டிங்கில் ஒரு இடத்துல உப்புன மாதிரி வரும். ஸோ இது எதனாலனா நம்ம டேப் பண்ணியிருக்க மாட்டோம். ஸோ இது மாதிரி பண்ணிட்டீங்க அப்படின்னா எல்லாமே ஈவனாக வந்து பேக் ஆகிடும். இதில் தேவையான அளவு ஆல்மண்ட்ஸ் போட்டுக்கலாம். இதே சேம் மெத்தடில் நீங்கள் வந்து ஒயிட் சாக்லேட் ப்ரௌனியும் பண்ணலாம். இதை எடுத்து நம்ம பேக் பண்ண போகிறோம். கிட்டத்தட்ட ப்ரீஹீட் பண்ணிடணும் ஓடிஜி அவனை ஒரு டென் மினிட்ஸ் டூ ஃபிஃப்டி டிகிரியில் பேக் பண்ணுறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன் எயிட்டி டிகிரியில் கிட்டத்தட்ட ஒரு தேர்ட்டி மினிட்ஸ் பண்ணிங்கன்னா பர்ஃபெக்டாக ரெடி ஆகிடும். ஸோ இதெல்லாம் பண்ணுறதுக்கு முன்னாடியே நீங்கள் வந்து ப்ரீஹீட் பண்ணணும். அவனையும் ஓடிஜியும் இது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி ப்ரெஷர் குக்கராக இருக்கட்டும், கடாயாக இருக்கட்டும், நீங்கள் ப்ரீஹீட் பண்ணாமல் பண்ணக்கூடாது. ப்ரீஹீட் பண்ணுற டெம்பரேச்சர் கொடுத்துருக்கேன், பார்த்துக்கலாம். நீங்கள் கடாயின் கடாயெல்லாம் இருந்தால் அஞ்சு நிமிஷம் மீடியம் ஃப்ளேமில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு ஃபார்ட்டி மினிட்ஸ் லோ ஃப்ளேமில் வச்சிங்கன்னா பர்ஃபெக்டான ப்ரௌனி ரெடி ஆகிடும். கொஞ்சம் சூடாகினதுக்கப்புறம் நம்ம வந்து பட்டர் ஷீட்டில் எடுத்துகிட்டு தேவையான ஷேப்பில் கட் பண்ணிவிட்டு நம்ம வச்சிட்டோம் அப்படின்னா ஒன் வீக் வரைக்குமே கெட்டு போகாது. தேவைப்பட்டால் டூ டேஸ்க்கு அப்புறம் நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சுருங்க. இதை வந்து டைரெக்டாக குழந்தைகளுக்கு கொடுக்கலாம். இல்லைன்னா ஒரு ஐஸ்கிரீம் போட்டும் அதுக்கப்புறம் ப்ரௌனி மேலே வச்சு நீங்கள் கொடுக்கலாம். அப்படி இல்லைன்னா நம்ம ரெஸ்டாரண்ட்டில் கொடுக்குற மாதிரி ப்ரௌனி அப்புறம் ஐஸ்கிரீம் அப்புறம் நல்லா வந்து மெல்ட் பண்ண சாக்லேட்டு, நல்லா சூடாக இருக்க சாக்லேட் ஊற்றுனீங்க அப்படின்னா சிசிலிங் மாதிரி வரும். செம டேஸ்ட்டாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இதே மாதிரி நிறைய ரெசிபிஸ் வேணும்னா நீங்கள் uthami kitchen வந்து ஃபாலோ பண்ணலாம். எல்லாமே சிம்பிளான ரெசிபீஸான இருக்கும். அது மட்டும் இல்லாமல் க்ரியேட்டிவ் வேர்ல்ட்னு இன்னொரு சேனல் இருக்குது. அதில் தௌசண்ட் எயிட் ஹண்ட்ரட் ரெசிபிஸ் போட்டிருக்கோம். கிட்டத்தட்ட டென் டு டுவெல் இயர்ஸாக ரன் பண்ணிகிட்ருக்கோம். அது மட்டும் இல்லாமல் சவுத் இந்தியன் ஃபுட்ஸ் டாட் என்கிற வெப்சைட்டை ஃபோர்டீன் இயர்ஸாக ரன் பண்ணுறோம். கிட்டத்தட்ட எயிட் தௌசண்ட் ரெசிபிஸ் இருக்குது, ஸ்டெப் பை ஸ்டெப் ஃபோட்டோஸ் வீடியோஸோட. ஸோ பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பண்ண முடியலன்னா கூட நீங்கள் ஸ்டார் ரேட்டிங் கூட கொடுக்கலாம். இது உள்ளே எப்படி இருக்குன்னு காட்டுறேன் பாருங்கள்.